சாமி இருக்கு, சாமி பேசுது, சாமி எங்களை நம்மளை எல்லாத்தையும் காத்து கொடுக்குது அப்படின்னு சாமியாடியால எப்படி நிரூபிக்க முடியும்? இன்னைக்கு அதைத்தான் அறிவு நண்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, ஒரு சில இடங்கள்ல சாமி என்னப்பா, சாமி என்ன செஞ்சு போடும், சாமி என்ன கண்ணை கட்டி கிடக்கு, சாமி நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு செய்வோம், நம்ம செய்யறதை செய்வோம்னு ஒரு சில மக்கள் செய்வாங்கல்ல, அவங்களுக்கு இந்த பதிவு புரியும். அதே சமயம் அவங்களுக்கு இந்த பதிவு அவர்களுடைய மனநிலையை திருத்தும்னு நம்புறேன். சரி, இந்த பதிவுல சாமியாடி எப்படி நிரூபிக்க முடியும்? நம்ம எல்லையில சாமி பேசுதப்பா, நம்ம எல்லையில சாமி இருக்கப்பா அப்படின்னு சாமி எப்படி நிரூபிக்க முடியும்? சரி, நான் சாமி ஆடுறேன், நான் போய் சொன்னா சனம் ஏத்துக்கிறோமா? நீ என்னடா மனுஷன், சாதாரண மனுஷன், நீ சொன்னா ஏத்துக்க முடியுமா? நீ சொன்னா சாமி சொன்ன மாதிரி ஏத்துக்க முடியுமா அப்படின்னு நம்மளை புறந்தள்ளிடுவாங்க. ஆனா இந்த பதிவுல என்ன யதார்த்தமா நடக்குது, யதார்த்தமான நிகழ்வுகள் அந்த சாமிக்கும் அந்த சாமியாடிகளுக்கும் அந்த குலமக்களுக்கும் எதெல்லாம் காட்டி கொடுக்குது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட உண்மையா நடக்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு சாமி ஆடி இருக்காங்க அப்படின்னா, ஒரு எல்லையில முதல்ல ஒரு சாமி பேசுது அப்படின்னா அங்க யாரும் தவறு செய்ய முடியாது. ஒரு சின்ன துரும்பெடுத்து அந்த பக்கம் தள்ளி வச்சாலும் தெரிஞ்சிடும். தவறு யாரு செஞ்சாலும் அங்க நடக்கிற தவறை காட்டி கொடுத்துரும். யாருக்கு காட்டி கொடுக்கும்? சாமியாடிக்கு காட்டி கொடுக்கும். சாமியாடிக்கு காட்டி கொடுக்குதுங்க. ஆனா நான் சொன்னா போய் ஏத்துக்க மாட்டாங்களே. அது நாம் அந்த இடத்துல ஏத்துக்கிறாங்க ஏத்துக்காது வேற விஷயம். இந்த இடத்துல சாமி காட்டி கொடுக்குது பாருங்க. எல்லையில நடக்கிற தவறுகளும், எல்லையில நடக்கிற மாற்றங்களும், எல்லையில நடக்கிற நல்ல விஷயங்களும், எல்லையில நடக்கிற தீய வினைகள் எல்லாத்தையும் சாமி நம்ம கிட்ட வந்து காட்டி கொடுக்குது பாத்தீங்களா? நமக்கு நம்மளுக்கு உணர செய்து பாத்தீங்களா? அந்த சாமி பார்த்துக்கிறோம். உண்மையான நிகழ்வு இதுக்கு சான்ற ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு. நாம போய் சொன்னா தான் ஏத்துக்க மாட்டீங்க. நீ மனுஷன், நீ என்னப்பா சாமியா அப்படின்னு ஒதுக்கிடுறீங்க. அந்த சாமி எப்படி அதை சரி பண்ணும்? அதை நிரூபிக்கிறது தான் இன்னைக்கு இந்த உண்மையான நிகழ்வு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு குலசாமி எல்லை இருக்கு. குலசாமி எல்லையில போட்டி போறாம சாமி ஆடணும் ஆடக்கூடாது, உரிமை உனக்கு வேணும் எனக்கு வேணும், ஆஹ் நாங்க தான் இங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடங்கள்ல இருக்கிற எல்லாமே அங்கே இருக்கு. அந்த இடத்துல சாமி கொஞ்சம் காலம் பேசாம இருக்கு. சாமி பேச ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஒரு சாமி ஆடிட்ட போய் சொல்லுது நடக்கிறது எல்லாத்தையும். அந்த சாமி ஆடி போய் சொல்றாரு, யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. நீ எப்படிப்பா நீ சொல்றதை எப்படிப்பா ஏத்துக்க முடியும் அப்படின்னு அவர் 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 கருத்தை அந்த இடத்துல ஏற்கலை. அவர் என்ன பண்றாரு, திரும்ப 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 போய் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவங்க ஏத்துக்கவே இல்லை.
அதுக்கப்புறம் ஒரு நிகழ்வு, எது மாதிரி நிகழ்வு அப்படின்னா, அந்த குலசாமி எல்லையில ஒரு மாற்றம் நடக்குது. அது அந்த சாமியாடிக்கு அந்த சாமி காட்டி கொடுக்குது. எது மாதிரி மாற்றம் நடக்குது? இங்க இருக்கிற பொருளை தூக்கி அங்க வைக்கிறது, அங்க இருக்கிற பொருளை தூக்கி இங்க வைக்கிறது, ஆயுதங்கள் பராமரிக்கப்படாம அதனுடைய ஆயுதங்கள் வெளியேற்றுறது, இது மாதிரி செய்யக்கூடாத காரியங்கள் அந்த இடத்துல செய்யறாங்க. அதை அந்த இடத்துல அந்த கனவுலேயே அந்த சாமி என்ன பண்ணுது, பார்த்துக்கிட்டே இருக்கு. பார்த்த உடனே அவங்க செஞ்சாங்கல்ல அந்த தவறுகள், அது எல்லாத்தையும் அந்த சாமி சரி பண்ணுது. அதையும் அவர் கனவுலேயே காட்டி கொடுக்குது. அப்ப அந்த சாமியே அவர்கள் செஞ்ச தவற அந்த சாமி அவருடைய உருவத்திலேயே, அந்த சாமியாடி உருவத்திலேயே சரி பண்ணி கொடுத்துருது. இவருக்கு தெரிய வருது. அப்ப அவருக்கு புரிய வருது, இவ்வளவு காலமா சாமி காட்டுச்சு, நானும் சொன்னேன், மக்கள் யாரும் ஏத்துக்கல, இப்ப நீங்க செய்யற எல்லா தவறுகளையும் சாமியே நின்னு சரி பண்ணுதப்பா, நீ உங்களால ஒன்றும் செய்ய முடியாது, தெய்வம் பேச ஆரம்பிச்சிருச்சு, தெய்வம் எல்லையில ஊக்கமா நிக்குது, நீ சாதாரண மனுஷன், நான் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நான் பரிதிக்க பரிதவிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் உங்ககிட்ட பகைகளை உங்ககிட்ட பேச்சுவார்த்தைகளை சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சாமி மலை போல நிக்குது, சாமி பார்த்துக்கிறான், நீ என்னெல்லாம் தப்பு செய்றியோ செய்யு, ஆனா அங்க இருக்கிற சாமி எல்லாத்தையும் சரி பண்ணா, நீ செய்யற தப்புக்கு ஏத்தாப்புல பலாபலன்களையும் உனக்கு கொடுக்கும் அப்படின்னு அந்த இடத்துல அந்த சாமியாடி மனசுல நினைச்சு சந்தோஷப்படுறாரு. இந்த இடத்துல இந்த பதிவை நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சாமி ஆடியால எப்படி சாமியை நிரூபிக்க முடியும் அப்படின்னா இது மாதிரி தான். ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அடுத்து அந்த தவறை செய்ய விடாம அந்த தவறு செஞ்ச மக்கள் அங்க பாதிக்கப்படுறாங்க பாருங்க, அவங்க செய்த தவறுக்கு தண்டனை ஏற்கப்படுறாங்க பாருங்க, அதுதான் அந்த இடத்துல உண்மையான சான்று. அப்போ ஒரு எல்லையில சாமி பேசுறதுக்கு சான்று என்ன அப்படின்னா, தவறு செய்தவன் அடுத்து அந்த தவறை செய்யாமல் இருப்பது, தவறு செய்தவனுக்கு தகுந்த தண்டனை கொடுப்பது, ஆகாத காரியங்களையும் தீய வினைகளுக்கும் உடன் போனவனை அந்த சாமியோட கோபக்குறிக்கு ஆளாக்கப்படுவது, அந்த தெய்வத்தோட அருளாசி கிடைக்க பெறாம போவது, இதுதான் யதார்த்தம். சரிங்க, இது இல்லாம வேற எது மாதிரி சாமி ஆடினால சாமிய சாமி இருக்குன்னு நிரூபிக்க முடியும்? நீங்க ஒரு சாமி ஆடி ஒரு ஆண் தெய்வத்தை சுமந்து ஆடுறீங்க, பெண் தெய்வத்தை சுமந்து ஆடுறீங்க, உங்களால உங்க மேல வர்ற சாமி இருக்குன்னு நிரூபிக்க முடியுமா? வேற எப்படி அப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னா எப்படியெல்லாம் நிரூபிக்க முடியும்? அதுதான் இன்னைக்கு நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் மேல ஒரு சாமி வருது, அந்த சாமி என் மேல எல்லையில இருக்கு, அது பேசுது அப்படின்னு என்னால எப்படி நிரூபிக்க முடியும்? நான் போய் முதல்ல யாருக்கும் நிரூபிக்க வேண்டுங்கிற அவசியம் கிடையாது. என்னுடைய நோக்கம் என்ன? தெய்வம் பேசணும். அந்த தெய்வம் என்னைய மட்டும் காக்கக்கூடாது, அந்த எல்லைக்கு வர்ற எல்லா மக்களையும் காக்கணும். குலசாமி மகிழ்ச்சியா இருக்கணும், அதனுடைய சக்தியை வளப்படுத்தணும், மேம்பு மேம்படுத்தணும், மேன்மைப்படுத்தணும். இதுதான் என்னுடைய நோக்கம். சரி, இருந்தாலும் அறியாத மக்கள் புரியாத மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு அந்த சாமியோட மகத்துவத்தை தெரியப்படுத்தணுமே, அதை நான் எப்படி செய்ய முடியும் அப்படின்னா, காலம் நகர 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 அறியாத மக்கள் புரியாத மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய மனசுல மாற்றம் வரும். எது மாதிரி மாற்றம் வரும்? இவர் மேல சாமி வருது, இவர் மேல உண்மையா சாமி வருமோ, இவர்களால செய்ய முடியாத விஷயங்களை இவர்களால் இவர் செய்கிறாரே, இவர் சொல்ற விஷயங்கள் பலிக்குதே, இவரால இந்தந்த தீய சக்திகள் வந்தாலும் எதிர்த்து முன்னேறி மறுபடியும் வர முடியுதே, அப்ப இவர் மேல சாமி உண்மையா வருதா அப்படின்னு பாக்குற சனம், எந்த சனம் அமைதியா இருந்துச்சோ, எந்த சனம் நம்பாம இருந்துச்சோ, அந்த சனங்கள் எல்லாமே காலம் நகர நகர அந்த காலத்தின் செயல்பாடுகளால், அந்த சாமி வரும் பெருமக்களுக்கு கிடைக்கப்பெற்ற அதிகாரங்களால், அவர்கள் செயல்படும் செயல்பாடுகளால் அந்த மக்களுக்கு தானா நம்பிக்கை உருவாகும். ஒரு நேரம் வரும்போது நீ சாமி உன் மேல வரலன்னு சொன்ன அந்த சனம் இவர் மேல எப்ப சாமி வரும்னு ஏங்கி நிக்கிற காலத்தை உங்க சாமி உருவாக்கும். சரி, இது இல்லாம வேற என்ன அப்படின்னா, அந்த மக்களுக்கு அந்த மக்களுக்கு ஏதும் பிரச்சனையாக இருந்தாலும் தீய வினையாக இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்கிற மகத்துவமான சக்தி சாமியாடிகளாகிய உங்ககிட்ட இருக்கும். எத்தனையோ இடங்கள்ல தேடி ஓடி சரியாகாது. நீங்க போய் உங்க குலசாமிக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு போடுற ஆச்சார விபூதியில சரியாகும். இது ரெண்டாவது சான்று. சரி, இது இல்லாம வேற எப்படி உங்களால சாமி இருக்குன்னு நிரூபிக்க முடியும் அப்படின்னா, அந்த சாமிய நாம எப்படி அந்த தெய்வத்துக்கு மரியாதை செலுத்தணும், அந்த சாமியோட சக்தி எப்படி, அந்த சாமிக்கு எது பிடிக்கும், அந்த சாமிக்கு எது பிடிக்காது அப்படின்னு அனைத்தையும் அந்த சாமி உங்களுக்கு தெரியப்படுத்தும். அதை நீங்க அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட அங்காளி பங்காளி பெருமக்களுக்கு தெரியப்படுத்துவீங்க. நீங்க அமைதியா இருந்தாலும் ஒரு காலம் வரும்போது உங்களை அந்த சாமி பேச வச்சிரும், சக்கரமா உங்களை சுத்த வச்சிரும், ஆஹ் அப்படி வானத்துக்கும் பூமிக்கும் கூட நிக்க வைக்கும், குழந்தை போல பூ போல மென்மையாகவும் அந்த இடத்துல உங்களை நிக்க வைக்கும். இது மூன்றாவது சான்று. எப்படியெல்லாம் நிரூபிக்க முடியும்? எல்லையில சாமி இருக்கப்பா அப்படின்னு ஒரு மனுஷன் ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியால எப்படியெல்லாம் நிரூபிக்க முடியும்னு தான் இதை நான் சொல்லி வரேன். சரி, வேற எப்படி நிரூபிக்க முடியும் அப்படின்னா, தொட்டது துலங்கும்.
பத்து லட்சம் இருபது லட்சம் ஒரு கோடி போட்டாலும் அந்த ஒரு கோடி ஒண்ணும் இல்லாம மண்ணோட மண்ணா போகும். சாமி வர்ற பெருமக்கள் போடுற பத்து ரூபா பத்து லட்சத்துக்கு சமம் அந்த இடத்துல பேசும். அந்த பத்து ரூபாயில அந்த செய்யற அந்த செயல் நிலைத்து நிற்கும். இது நான்காவது. சரி, அஞ்சாவது, வேற சாமி இருக்கு, சாமி உண்மையா பேசுதுன்னு வேற எப்படி நிரூபிக்க முடியும் அப்படின்னா, உங்களுக்கு பாத்தியப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, பாத்தியப்படாத மக்கள், உங்களுக்கு உங்களை பற்றி தெரியாத மக்கள் உங்களை பத்தின சக்தியை உணர்ந்து உங்களை தேடி வருவாங்க. குலசாமி எல்லைக்கு போறீங்க, அங்க இருக்கிற அங்காளி வங்காளி பெருமக்கள் உங்களை மதிக்காவிட்டாலும், உங்க மேல வர்ற சாமியை ஏற்காவிட்டாலும், அந்த இடத்துல போற சனம் வாரசனம் சுத்தி இருக்கிற சனம் உங்களை ஏற்கும். உண்மையான நிகழ்வு என்ன அப்படின்னா, சாமி ஒருத்தர் ஆடி வர்றாரு, இருக்கிற சனம் அவரை போய் கண்டுக்கல, அவரை அவர்கிட்ட ஆச்சார விபூதி வாங்கல. அவர் ஆடி போகும்போது ஒரு புள்ள, ஒரு வயதான ஒரு புள்ள பாக்குது. அந்த பிள்ளைக்கு தெரியுது ஒரு மேல வர்ற சாமி உண்மையான சாமி அப்படின்னு பின்னாடியே போகுது. ஒரு கால அந்த நேரம் வரும்போது சாமி அவரை விட்டு மருள் இறங்கிடுது, சாதாரணமா நிக்கிறாரு. அப்ப அந்த பிள்ளை வேகமா வருது, ஐயா எனக்கு விபூதி போடுங்க. ஏமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ வந்திருக்கலாமேப்பா, எனக்கு அருள் இறங்கிருச்சே. ஐயா உங்களுக்கு அருள் இறங்கினாலும் பரவாயில்ல, நீங்க எனக்கு விபூதி போடுங்க, உங்க மேல வர்ற சாமி எனக்கு என்னை ஆசீர்வதிக்கும்னு அந்த பிள்ளை அவர்கிட்ட விபூதி வாங்க போகுது. இதுதான் தன்னை சார்ந்த மக்கள் தன்னை அங்கீகரிக்காவிட்டாலும், மரியாதை செலுத்தாவிட்டாலும், அவர்களின் குறைகளை கேட்காவிட்டாலும், பாக்குற சனம் போற சனம் வாரசனம் சம்பந்தம் இல்லாத சனங்கள் உங்களை அங்கீகரிக்கும், உங்க மேல வர்ற சாமி அங்கீகரிக்குங்கிறதுக்கு இந்த உண்மையான சான்று. சரி, வேற நீங்க எப்படி அந்த சாமி அங்க இருக்குன்னு நிரூபிக்க முடியும் அப்படின்னா, நீங்க அழைச்ச அழைப்புக்கு மனிதன் வர்றானோ இல்லையோ அந்த சாமி முகம் பார்க்கும். ஒரு சாமி அழைக்கிறீங்க, அந்த சாமி ஆடுற சாமியாடி வரலாட்டினாலும் அந்த சாமி உங்ககிட்ட வந்து என்னை அழைச்சையப்பா ஏப்பா அழைச்சேன்னு வந்து உரிமையோட கேட்கும். கனவுல வந்து பேசும், என்னடா நான் இருக்கேன்டா நீ ஏன்டா கலங்குற அப்படின்னு வந்து கை கொடுக்கும். இது அஞ்சாவது சான்று. சரி, ஆறாவது சான்று என்ன, சாமி இருக்குன்னு உங்களால எப்படி நிரூபிக்க முடியும் அப்படின்னா, எப்படி சொல்றது, எல்லா மக்களும் இவ்வளவு காலமா இணையாத மக்கள் இணையிறாங்க, இவ்வளவு காலமா வளர்ச்சி பெறாத ஒரு செயல் வளர்ச்சி பெறுது அப்படின்னு நடக்கிற நிகழ்வுகளை வச்சு சாமி இருக்குன்னு உறுதிப்படுத்த முடியும். சரி, ஏழாவது சாமி இருக்குன்னு எப்படி நீங்க கொடுக்குற ஆச்சார விபூதி, அந்த விபூதி பேசும். உங்க மேல வர்ற சாமி வர்ற நேரம் காலம், அந்த சாமி ஏதோ ஏனோ தானோலாம் வராது. புகழுக்கு ஆசைக்கு ஏதோ எல்லாரும் சொந்த பந்தங்களுக்கு மத்தியில பேர் வாங்கணும், புகழ் வாங்கணும், கௌரவமா நாம பெரிய ஆளா ஆகணுங்கிற நேரத்துல சாமி வராது.
எப்போது அங்கே அந்த சாமியோட தேவை இருக்கோ, அவசியப்படுதோ, அப்ப அந்த சாமி வரும், அதுல கண்டுக்கலாம். சரி, எட்டாவது சாமி இருக்குன்னு எப்படி நிரூபிக்க முடியும்? அந்த எல்லைய, அந்த தெய்வத்தை அனுதினமும் அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பெருமக்களா நீங்க இருப்பீங்க. அந்த தெய்வத்தின் மேல் பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெருமக்களா நீங்க இருப்பீங்க. எல்லாரை விட நீங்க ஒருபடி மேல இருப்பீங்க அந்த சாமியை பத்தி சிந்திக்கிறதுல, குலசாமியை பத்தி சிந்திக்கிறதுல. சரி, ஒன்பதாவது அந்த சாமி இருக்குன்னு எப்படி நிரூபிக்க முடியும் அப்படின்னா, எப்படி எந்த சனம் உண்மையும் நீதியும் நேர்மையா நிக்குதோ அந்த சனங்களை முன்னிறுத்த. உங்க மேல சாமி இருந்ததுன்னா நீங்க அந்த மக்களுக்கு எதிரியாக இருந்தாலும் அவங்கள நீங்க முன்னிறுத்துவீங்க. அவர்கள் செஞ்ச செயலுக்கு நீங்க கூட நிற்பீங்க. சரி, ஒன்பதாவது சாமி எப்படி நிரூபிக்க முடியும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் உருவமாக மற்றவர்கள்ட்ட அந்த சாமி போகும், பேசும், உங்களுடைய முகத்தை காட்டும். சரி, பத்தாவது வேற எப்படி சாமி இருக்குன்னு நிரூபிக்க முடியும், உங்களால நிரூபிக்க முடியும் அப்படின்னா, யாராலும் கணிக்க முடியாத, யாராலும் சரி செய்ய முடியாத, கட்டுகளை உடைக்க முடியாத, முடிச்சுகளை அவிழ்க்க முடியாத, தெய்வ மறுப்புகளை அதை சரி செய்ய முடியாத எல்லாத்தையும் உங்களால சரி செய்யும் வல்லமையை அந்த சாமி உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் மனுஷன் சாமியாடி சாமி இருக்கு அப்படின்னு நிரூபிக்க எப்படியெல்லாம் நிரூபிக்க முடியும் அப்படிங்கிறது நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கும் சாமியாடி ஒரு மக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.